ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உன்னுடைய தலையெழுத்தை மாற்றும் சக்தி என்னிடம் உள்ளது. ஒருமுறை என்னை வந்து வணங்கிவிட்டு போ. பிறகு உன்னுடைய வாழ்வில் ஏதோ ஒரு நிலை நிச்சயம் மாறும். நீ இன்னும் உன் இழப்பை நினைத்தே வருந்திக் கொண்டு இருக்கிறாய். உன் இழப்பு என்பது மிக பெரியதுதான். ஆனால் அதற்காக அதையே நினைத்து கொண்டு இருந்தால் எல்லாம் சரியாகிவிடுமா? உன்னிடம் இருந்து போன எந்த பொருளுக்காகவும் வருந்தாதே. என்றோ ஒரு நாள் அது உன்னை விட்டு போகத்தான் போகிறது, அல்லது நீ அதை விட்டு போகத்தான் வேண்டும். எதுவும் இங்கு நிரந்தரமல்ல குழந்தையே. ராஜாக்கள் கூலிகளாக ஆவதும் கூலிகள் ராஜாக்கள் ஆவதும் உலக இயல்பு. எது உன்னிடம் இருந்து பறிக்கப்பட்டதோ அதே போல ஆயிரம் மடங்கு உனக்கு கிடைக்கும். அது கிடைக்க நீ தைரியத்தோடு இருக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லாமும் வரத்தான் போகிறது என்பதை உணர்ந்து கொண்டால் இது போன்ற இன்ப துன்பங்களில் நீ சிக்கிக் கொள்ள மாட்டாய். அதற்கு மாறாக எல்லாவற்றையும் நடுநிலையோடு நின்று கவனித்து வருவாய். எல்லாம் எனக்கு புரிகிறது, ஆனால் இன்னமும் எனக்கு கஷ்டம் தொடர்கிறதே, நான் என்ன செய்வது என்ற கேள்வி உன் மனதில் எழுகின்றது. குழந்தையே, ஒருவேளை நீ தொடர்ந்து துன்பத்தையே அனுபவிக்க நேர்ந்தாலும் இதுவும் உன் தந்தையான என்னுடைய அனுகிரகம் என்று நினைத்துக்கொள். இந்த துன்பம் உன் கடந்த கால தவறுக்கு நீ கொடுத்துள்ள விலை என்பதை உணர்ந்து கொள். எப்போதும் உன் தந்தையாகிய நான் உன்னோடு இருப்பதாக நீ உறுதிக்கொள். ஒருவர் மருத்துவமனையில் படுத்திருக்கும் போது கூடவே அவரை கவனித்து கொள்ள ஒருவர் இருப்பார் அல்லவா? அப்படித்தான் குழந்தையே, நீ கஷ்டத்தில் இருக்கும்போது நான் உன் கூடவே இருக்கின்றேன். தைரியமாக இரு. உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். என் வார்த்தைகளின் மீது நீ நம்பிக்கை வைத்துக்கொள் குழந்தையே. உன் தந்தையான நான் உன்னை என்றும் திசை மாற விடமாட்டேன். நீ என் உயிராய் இருக்கிறாய். எப்போதும் என் பிள்ளையாய் இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் நான் வழி காட்டுவேன். அதில் நீ நிச்சயம் பயணிக்கப் போகிறாய், வெற்றியும் அடையப் போகிறாய். மோகம் என்ற அலைகள் உயர்ந்து தீய எண்ணங்களாகிய கரையை நோக்கி ஓடி மோதுகின்றன. அதனால் நம் மன வலிமையாகிய மரங்கள் வேரோடு வீழ்த்தப்படுகின்றன. அகங்காரம் என்னும் காற்று கடுமையாக வீசி கடலை கொந்தளிக்க செய்கின்றது. வெறுப்பு, கோபமாகிய முதலைகள் பயமின்றி திரிகின்றன. நான் எனது என்ற எண்ணங்களும் மற்ற சந்தேகங்களும் நீர்ச்சுழல்களாக இடையறாது சுற்றி கொண்டு இருக்கிறது. திட்டுதல், வெறுத்தல், பொறாமையாகிய எண்ணற்ற மீன்கள் அங்கு விளையாடுகின்றன. இவ்வளவு பயங்கரமானதாகவும் கொடுமையானதாகவும் இந்த கடல் இருந்தாலும் நமது தந்தையை நினைத்தால், சரணடைந்தால் உன் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி உன் வாழ்வின் லட்சியங்களை அடைய செய்து இந்த சம்சார வாழ்வு என்னும் கடலிலிருந்து நம் பக்தர்களை பத்திரமாக மீட்டு சம்சார கடலை பத்திரமாக கடப்பதற்கு படகு போன்றவர்தான் உன் தந்தையான நான். என்னை நீ சிக்கன பிடித்துக்கொள். நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன்.